சின்னம் பானை, யாரை சின்னம் பானை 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 சின்னத்திலே வாக்கு கேட்டு முதல்வர் அவர்கள் அண்ணன் திருமாவளவன் வந்துவிட்டார். இந்த பானை பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்துவிட்டார்.
இது ஒரே பாயிண்ட் தானே? திருமாந்துறை கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளைக்கழக பொறுப்பாளர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் மதியழகன் உள்ளிட்ட திமுக கழகத்தின் முன்னோடிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
தம்பி தம்பி இவனே அந்த துணி போட்டு அந்த அட்டையை கூட அட்டையை கூட அட்டை வைப்ரேஷன்
நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
அட்டை மட்டும் கொடு. இல்லை வேற என்ன அட்டைக்குதா?
இன்னும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டும். ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசம்.
துணியை போட்டு துணியை போட்டுக்கோ, அந்த சால்வை போட்டுக்கோ. இல்ல இல்ல அது ரொம்ப கூட்டமா ஏந்திர பட்டுன்னு பட்டுன்னு அடிக்கிறாப்புல பிரேக்கு. ரொம்ப அடிக்கிறாப்புல, ரொம்ப டொப்பு டொப்பு டொப்புன்னு அடிக்கிறாப்புல. வெளிச்சம் வெளிச்சம் தெரியுமா இல்லையா? நின்று பார்த்து எங்கேயோ எங்கேயோ திரும்பி கிடக்குது. ஏம்பா இடுப்பே முறுக்கிச்சுப்பா, ஏன் இடுப்பே முறுக்கிச்சு.
நிக்க சொல்லண்ணா.
இதுதான் என் கூட பாயிண்ட் கேட்டது. தெரிக்கிறதா என்ன போறது? என்ன மாரியம்மன் கோயில்
நின்று போகும்போது என்ன இங்க
என்ன
ஏன்னா என்ன பண்ண அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு
போறதுக்கு போயிட்டு வரலாம்.
நேரம் பா இடுப்பே முடிக்கல.
தெரு தெருவா இருக்காது.
ஆல்ரெடி
மாரியம்மன் கோயில் திருவிழா போயிட்டு அன்பார்ந்த இதுதானே உயர்ந்தவை சென்ற
ஓ நீ நான் உண்மையா சொல்றேன், கம்முன்னு உக்காந்துட்டு லைட் இருக்குல்ல
தளபதி இங்க இல்லடா, அங்க இல்லடா, அங்கிருந்து தெரிய மாட்டுது. இதுல பாரு, இந்த ரோட் தெரிய மாட்டுது.
திருமாந்துறை கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
அவ்வளவு கஷ்டமா இருந்தா இப்படி நேரத்துல வடிவேலு மாதிரி உழுந்து போய் விழுந்துருப்பீங்க முன்னாடி.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பை வழங்கிய அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிராமத்தில் எம்பி நிதியிலிருந்து
தண்ணி கேளு இவனு ராஜ்குமார், இங்கே தட்டி தண்ணி கேளு.
திருமாந்துறை ஊராட்சிக்குட்பட்டு திருமாந்துறையிலே வெள்ளாற்றில் மக்களுக்கு குடிநீர் உரை கிணறு கிணறு அமைக்க இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலை நடந்துள்ளது. கீரனூர் தார்சாலைக்கு பத்து லட்சம் ரூபாய், கீரனூரில் பொதுவான சமுதாய கூடம் அமைக்க முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஊராட்சிக்கு இவ்வளவு ரூபாய் எம்பி நிதியிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. கடந்த காலங்களில் நாம் வாக்களித்ததை விட இந்த முறை அளிக்கப் போகிற வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாட்டுக்கே பெரும் ஆபத்து சூழ்ந்துள்ளது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் மக்கள் பிஜேபி ஆட்சியை எதிர்த்து மூர்க்கமாக போராடி வருகிறார்கள். ராகுல் காந்தி, நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் ஆகியோர் ஒன்று சேர்ந்து மோடி ஆட்சியை இத்துடன் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், இனி தொடரக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே அகில இந்திய அளவிலே ஒரு கூட்டணியை இந்தியா என்கிற பெயரிலே உருவாக்கி இருக்கிறார்கள். நாமும் அந்த கூட்டணியிலே ஒரு உறுப்பு இயக்கமாக கட்சியாக இருக்கிறோம். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், பிஜேபி ஆட்சி தொடர்ந்தால் பல பாதிப்புகளை நாம் சந்திக்க நேரிடும். நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது, மனதிலே நீங்கள் இருத்திக் கொள்ள வேண்டும். ஏன் நான் திமுகவோடு தொடர்ந்து பயணிக்கிறேன், ஏன் காங்கிரசோடு இந்த கூட்டணியில் இருக்கிறேன், ஏன் இடதுசாரிகளோடு தொடர்ந்து கூட்டணி அரசியலை மேற்கொள்கிறேன் என்பதற்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு. அந்த ஒரு காரணம், பல காரணங்களை சொல்ல முடியும். ஒரு காரணம், நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம் மோடி ஆட்சியிலே தொடர்ந்து அவமதிக்கப்பட்டு வருகிறது. அண்மையிலே திரௌபதி முர்மு அவர்கள் எப்படி அவமதிக்கப்பட்டார் என்பதை ஓரளவுக்கு நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அத்வானி பழைய தலைவர், துணை பிரதமர், அவருக்கு பாரத ரத்னா என்ற விருது வழங்கப்பட்டது. அந்த விழா நடைபெறுகிற இடத்திற்கு அவரால் வர முடியவில்லை, வயது மூப்பின் காரணமாக. ஆகவே வீடு தேடி போய் குடியரசுத் தலைவர் அந்த விருதினை வழங்கினார். இது மரபுக்கு மாறானது. ஒரு குடியரசுத் தலைவர் அப்படி எங்கேயும் யார் வீட்டுக்கும் போய் விருது வழங்கக்கூடாது. ஆனால் மூத்த தலைவர், வயதிலே மூத்தவர், அதனால் திரௌபதி முர்மு அங்கே போனார், மோடியும் கூட போனார். பாரத ரத்னா என்கிற விருது இந்தியாவிலே தலை சிறந்த விருது, உயரிய விருது. அது அம்பேத்கருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது, எம்ஜிஆருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது, இப்போது அத்வானிக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விருதினை கொடுக்கிற போது அத்வானி நாற்காலியிலே உட்கார்ந்திருக்கிறார்.
இருக்கான்னு கேளு, தண்ணி இருக்கான்னு கேளு, கீழே கீழே இருக்கான்னு கேளுங்க.
அவருக்கு பக்கத்திலே மோடியும் உட்கார்ந்திருக்கிறார். ஆனால் இந்தியாவின் முதல் குடிமகன்,
இல்லை வேணாம், நான் வாங்கிட்டு வாங்கி வந்துரு.
இந்தியாவின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு நின்று கொண்டிருக்கிறார்.
வாங்கிட்டு வரதுக்காக கேட்டேன்னு சொல்லு.
அவரை நிற்க வைத்து இவர்கள் அமர்ந்து கொண்டு படம் எடுத்து அதை மீடியாவுக்கு அனுப்புகிறார். தனிப்பட்ட முறையிலே அந்த அம்மா ஒரு விதவை, அதாவது கணவன் இல்லாத ஒரு கைப்பெண். அவர் ஒரு பழங்குடி சமுதாயத்தை சார்ந்தவர். எஸ்சி எஸ்டி என்று சொல்கிறோமே, அந்த எஸ்டி இனத்தை சார்ந்தவர். அதனால் அவர்களை அவரை மறை மதிக்கவில்லை என்று ஒரு புறம் நினைத்தாலும், இன்னொரு புறம் முக்கியமாக இந்திய குடியரசு தலைவர் அரசமைப்பு சட்டத்தின்படி அவர்தான் பிரதமருக்கு மேலான பதவி பதவியில் உள்ளவர். அவருக்கு உரிய மரியாதையை வழங்க வேண்டும் என்பது அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற கருத்து. ஆனால் ஏன் மோடியும் அத்வானியும் திரௌபதி முர்மு என்கிற பழங்குடி கைப்பெண்ணை நிற்க வைத்து படம் எடுத்தார்கள், அதை ஊடகங்களுக்கு தந்தார்கள் என்றால் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்று.
இங்க ஊரு கிளம்புறாரா இருக்காரா?
இது ஒரே ஒரு காரணம். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் இருக்காது, தூக்கி போட்டுருவார். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது, தூக்கி போட்டுருவார். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது, தூக்கி போட்டுருவாங்க. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீட்டு கொள்கை இருக்காது. அவ்வளவு மோசமான அம்பேத்கர் கொள்கைக்கு நேர் எதிரான பிஜேபி ஆட்சி டெல்லியிலே தொடருவதா வேண்டாமா என்கிற கேள்விக்கு தொடரக்கூடாது என்று விடை காணுவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு தான் இந்தியா கூட்டணி. அந்த இந்தியா கூட்டணி உருவானதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு பங்கு உண்டு, கணிசமான பங்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த ஜனநாயக அணிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளில் பானை சின்னத்திலே போட்டியிடுகிறது, சிதம்பரம், விழுப்புரம். இந்த ரெண்டு இடத்தில் வெற்றி பெற்றால் இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைத்துவிடும். ஆகவே அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பாதுகாக்கவும் விடுதலை சிறுத்தைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை, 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 பானை. நமது சின்னம் வெற்றியின் சின்னம், திருமாந்துறை மக்களின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். நன்றி, நன்றி.
ஊருக்குள்ள போனோன்றாங்க, என்னன்னு தெரியல.